ஹாய், ஹலோ, வணக்கம். எஸ்வி விவசாய சேனல். பாருங்கள், நம்ம நெல் வயலுக்கு தீனி போட போகிறோம். பார்த்தீங்களா? நெல் வயலுக்கு தீனி போட போகிறோம். இப்போ பாருங்கள், கலக்கிறதுக்கு வர்றாரு பாருங்கள், பாடி கட்டை பாருங்கள், தூக்கின்னு வர்றாரு பாருங்கள், அவர் ஆம்ஸை பாருங்கள். ஆ இப்போது அவர் வந்து ஒரு ஒரு ஏக்கருக்கு ரெண்டு ரெண்டு மூட்டை கணக்கு பண்ணி கலக்கிறாரு. இப்போ எல்லாத்தையும் கலந்துட்டார் ஆல்ரெடி. இதை பாருங்கள், இப்போ இதோ கலந்து வச்சுக்கிறாரு பார்த்தீங்களா? இது வந்து ஒரு ஏக்கருக்கு. இதை பாருங்கள், இது இது இதை பாருங்கள், இது கலந்து வச்சுக்கிறார். இது ஒரு ஏக்கருக்கு. இப்போ கலக்கிறாரு, ஒரு மூட்டை பிரித்து கொட்ட போகிறாரு பாருங்கள். பாருங்கள், இது வந்து இப்போ ரெண்டாவது லாஸ்ட்டாக ஒரு மூ ரெண்டு மூட்டை கலக்கிறாரு பாருங்கள். ஆல்ரெடி கலந்து வச்சுக்கிது. இப்போ பாருங்கள், இது வந்து இன்னும் ஒரு ஏக்கருக்கு கலக்கிறாரு. அதாவது அதில் என்னென்ன இருக்குன்னா, பாக்டம்பாஸு, பொட்டாசு, ஒரு மூட்டை யூரியா, அப்புறம் இந்த வே தூர் கட்டுறதுக்கு குருணை. அது கடையில் வேம் குருணை கேட்டோம், அது இல்லைன்னு சொல்லிட்டு வேறு ஒரு கம்பெனி கொடுத்துருக்காங்க. போட்டு பார்ப்போம் ரிசல்ட் எப்படி இருக்குதுன்னு. அடுத்த வாட்டி வேணால் மாற்றிக்கலாம். பாருங்கள், யூரியா கூட ஒரு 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 மூட்டைக்கு ஒரு ஒரு வித்தியாசம் இருக்குது. இப்போ கலக்கியாச்சு, அங்கே தண்ணி பாஞ்சிட்ருக்கு. நம்ம வந்து இப்போது கலக்கி முடிச்சுட்டு சாப்பிட்டு போய் போட போகிறாரு. யாராவது எதாவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்மளுக்கு இது நம்ம இப்போ தான் புதுசு விவசாயத்துக்கு. ஒருத்தர் சொன்னார், அவர் சரி, அதனால் அவர் பேச்சை கேட்டுட்டு ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டை யூரியா, அரை மூட்டை பாக்டம்பாஸு, ஒரு இருபது கிலோ பொட்டாஷு, வே குருணை, வேம் குருணை, இதெல்லாம் கலந்து போடுறோம். பயிர் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம், மகசூல் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு நெக்ஸ்ட் டைமு வந்து உரத்தை மாற்றலாமா இல்லை அதை அப்படியே கண்டினியூ பண்ணலாமான்ட்டு பார்ப்போம். பாருங்கள், கலக்கிறாரு. ஆல்ரெடி கலந்து வச்சுருக்காரு. கலந்து வச்சுட்டு ஆல்ரெடி அவர் நிறைய கலந்துட்டார். இப்போ இவ உரம் கலந்துன்னுக்கிறாரு. சரி, உரம் கலந்து போடுறதுக்கு வீடியோ எடுக்க அவருக்கு தெரியுது, தெரியாதுன்றாரு. அதனால் இது ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ போடலான்றதை தெரிஞ்ச விவசாயிங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ போடுறாங்க, ஆனால் ஃபோன் நம்பர் போட மாட்றாங்க. ஏதோ ஒரு டவுட்டுனா ஃபோன் போட்டு கேட்கலான்னு சொன்னேன். அதனால் எதை நம்மளுக்கு தெரிஞ்சதை ஃபாலோ பண்ணுறோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம் ரிசல்ட்டை. சரி, ஓகே, பாய். ரொம்ப நேரமாக தொழிலுங்கிறாருங்க அவர். கேட்டால் கட்டி கட்டியாக இருக்குது, கட்டியாக இருக்குதுன்றார் யூரியாவில். நல்லா நல்லா கலக்குங்க.
நல்லா கலக்க தெரியுமான்னு கேட்டால் அவருக்கு எல்லாம் அத்துப்படின்றாரு. அதனால் அவர் முகத்தை காட்ட மாட்டேன்றார் வீடியோவில், வெக்கப்படுறாரு. புது மாப்பிள்ளை வேறு, அறுபது வயசு ஆயிடுச்சு, இருந்தாலும் வெக்கம் போகல. ஆ நல்லா கலக்கு பாருங்கள், எல்லாம் கலக்கணும், மிக்ஸ் ஆகணும் ஒன்றா. பார்த்தீங்களா, நல்லா கலக்குறாரு பாருங்கள். ஓரளவுக்கு பச்சை கட்டியிருக்கு ஆல்ரெடி. நான் அந்த தீ உரம் போட்டுட்டு அப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறுபடியும் வேறு ஒரு வீடியோ போட்டுட்ருக்கேன், போடுறேன் பாருங்கள். ஏன்னா பாதி கொஞ்சம் பச்சையாக இருக்குது, பாதி கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ இந்த உரம் போட்டதுக்கப்புறம் தெரியும்னு சொன்னாங்க. இப்போ தான் ஆள் வச்சு களை பறித்தோம். போன வீடியோ களை களை பறித்த வீடியோவும் போட்டிருக்கேன் பாருங்கள். ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி. ஹாய் ஹலோ எஸ்வி விவசாயி சேனல் பாருங்கள். கலக்கிட்டே இப்போ வந்து தீனி போட்டு உரம் போட்டுட்ருக்காங்க வயலில். பார்த்தீங்களா, போட்டுட்டு வராரு. நல்லா தூக்கி விசிறியா. பார்த்தீங்களா, நல்லா அதை இப்போ உரம் போட்டுட்ருக்காங்க. ஒரே வெயில் அடிக்குது, ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காரு. எவ்வளோ அழகாக போடுறாரு பாருங்கள் தீனி. காலையிலேருந்து கத்தி கத்தி தொண்டை தண்ணி வற்றி போச்சுங்க. எவ்வளோ சூப்பராக போடுறாரு பாருங்கள். பாருங்கள், ஆள் பற்றாக்குறை தாங்க அதிகமாக இருக்குது. இவர் வந்து செஞ்சிலேருந்து வந்துக்கிறாருங்க. விழுப்புரத்துலேருந்து வர சொன்னாங்க. கேட்டால் செஞ்சின்றாருங்க. என்ன ஊருன்னு கேட்டால் பதில் சொல்ல மாட்டாருங்க.
தீனி எப்படி போகிறாரு பாருங்க. பார்த்தீங்களா? தூவாத தூவாத.
அந்த ஓரத்தில் போய் வந்துட்டேன் நான்.